கர்த்தர் உன்னை திரும்பவும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எப்பொழுதும் ஜெயம் தருகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான அந்த ஜெயம் தருகிற இரண்டு ரகசியங்களை தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். முதலாவது நாம் பார்ப்போம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். தேவனால் பிறப்பதெல்லாம், அந்த இடத்துல அந்த தேவனுடைய வார்த்தை என்று நாம் போட்டுக்கொள்வோம். வார்த்தை, தேவன் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் போது தன்னுடைய நாவில் இருந்து இந்த வார்த்தை பிறப்பிக்கிறார். ஒரு மிசல் போல, அதாவது சக்தி வாய்ந்த ஒரு ஒரு அந்த அந்த வார்த்தைக்கு ஒரு சக்தி. அந்த இவ்வளோ தூரத்தில் போய் எப்படி ஒரு ஒரு ஏவுகணை வந்து அடித்து அது எப்படி ஒன்று ஒன்று தாக்குமோ, அதே போல் அவருடைய வார்த்தை சொன்ன அந்த நிமிஷம், அந்த நொடிகளிலே அந்த வார்த்தை அதற்கு வல்லமை இருக்கிறது. அந்த வல்லமையான அந்த வார்த்தை தேவன் இந்த உலகத்திலே உபயோகித்தார். உலகத்தை உண்டாக்கினார். நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் உண்டாக்கினார் அவருடைய வார்த்தையினால். அதனால தான் வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வார்த்தை, தேவனுடைய வார்த்தையை நாம் கனம் பண்ண வேண்டும். அந்த வார்த்தை என்ன பண்ணுது பாருங்க, அது பிறப்பித்ததனால் உலகத்தை ஜெயிக்கும். நீங்க எந்த வார்த்தை சொல்லுவீங்களோ, ஆமா இது நிச்சயமாக நடக்கும் இயேசுவின் நாமத்தில். அந்த வார்த்தை எனக்கு சொல்லியிருக்கிறார். தேவன் சொல்லியிருக்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆ நான் உன் கூடவே இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். உனக்கு ரட்சிப்பை தந்து, ஆ நான் கல்வாரி சிலுவையிலே அந்த சிந்தின இரத்தம் உன்னை செழிப்பாக்க, உன்னை ஐஸ்வர்யனாக்கத்தான் நான் உன்னை, அதற்காகத்தான் நான் இந்த சிலுவை மரணத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். நீ நன்றாக இருக்க வேண்டும், நீ செழித்து வாழ வேண்டும், நீ சிறப்பாக இருக்க வேண்டும், உன்னை பார்த்து பல பேர்கள் பொறாமைப்பட வேண்டும். அப்படி அதற்காக தான் அவர் அந்த சிலுவை மரணத்தை அவர் ஏற்படுத்தி, அந்த தேவன் ஏற்படுத்தினார் நமக்காக. அது எப்படி தேவன் அந்த வார்த்தையை கொண்டு தேவன் அவர் சொல்லுகிறார் பாருங்க, அந்த வார்த்தையின் மூலமாகத்தான் அந்த உலகத்தை ஜெயித்தார் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையான தேவன் அந்த சொல்லியிருக்கிறார், இது நிச்சயமாக தேவனுடைய சித்தம் என்று ஆதியிலே நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆகையால் தேவனுடைய வார்த்தை அந்த அளவுக்கு ஒரு வல்லமை இருக்கு. அவரே சொல்லுகிறார், நான் உனக்காகத்தான் வார்த்தையை சொல்லுகிறார். வார்த்தை மூலமாகத்தான் அதை பிறப்பிக்கிறார். இந்த இந்த உன்னுடைய வாழ்க்கை செழிப்புக்கு என்னுடைய என்னுடைய சிலுவை மரணம், அதான் அவரே சொல்லுகிறார். நீ செழித்திருக்க வேண்டும் என்றால் அவரே சொல்லி தருகிறார். இதையெல்லாம் செய்வதன் மூலமாக அந்த வார்த்தையை நான் உனக்கு சொல்லித் தருகிறேன் என்று அந்த வார்த்தையை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த வார்த்தையானது என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை கனம் பண்ணும் பொழுது அந்த வா அந்த வார்த்தை உங்களை ஜெயிக்க செய்யும். அடுத்தால பாருங்க, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
விசுவாச வாழ்க்கை. நீங்கள் வார்த்தை சொல்லிட்டீங்க, முதல்ல வார்த்தையை எடுத்து நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க, வார்த்தையை நீங்கள் பிறப்பிக்கிங்க. இப்பொழுது ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை என்ன தெரியுமா? அதை விசுவாசிக்கணும். ஆமாம், தேவன் கிறிஸ்து சீஷர்களோடு நடந்து செல்லும் பொழுது அவர் சொல்கிறார், அத்தி மரத்தை பார்த்து, நீ கனி கொடுக்காதனால நீ பட்டு போவா என்று. அது உடனே பட்டு போ போ போச்சா? எல்லாரும் பார்க்குறாங்க சொன்னது. ஆனால் தேவன் சொன்ன அந்த வார்த்தை ஆணி வேரிலிருந்து அப்பொழுதே அது ஆரம்பித்து விட்டது. அந்த வார்த்தை அந்த வார்த்தையானது அப்பமே அது சென்று விட்டது. அது அப்பமே அது அதனான காரியத்தை அது ஆரம்பிச்சிட்டு, அது கனி கொடுக்காத அளவுக்கு, அது பட்டு போகிற அளவுக்கு அது ஆகிவிட்டு தேவனுடைய. ஆனால் எல்லாருக்கும் தெரில. சீஷர்களை பா பார்த்துருப்பாங்க, மறுநாள் வந்து இப்படி முன்ன பின்ன பார்த்துருப்பாங்க, சொன்னாரே ஒன்றும் பட்டு போன மாதிரி தெரியலையே. ஆனால் தேவன் அந்த வார்த்தையை சொன்ன பிறகு விசுவாசத்தில் நிறைந்திருந்தார். தேவனோடு ஒரு ஐக்கியத்தில் இருந்தார். நடக்கும் நிச்சயமாக, சொல்லியிருக்கேன், நான் ஏன் திரும்ப பார்க்கணும்? ஆனால் சீசர்கள் பார்த்துருக்கலாம், அது சொன்னாரே, இல்லைன்னா மத்திய நைட்டு போய் பார்ப்போமே பட்டா படலையான்னு. ஆனால் அவர் முழுமையாக விசுவாசித்தார். அதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வார்த்தையை நீங்கள் பிறப்பிக்கிங்க. நீங்கள் தேவன் சொல்லிடுறார், நான் உனக்கு கூடவே இருக்கிறேன் என்றால் அது உண்மையாக கூடவே இருக்கிறேன். அவர் சொல்றார், சிலுவையின் மரணம் உனக்குத்தான் தன் உனக்காகத்தான் செய்தேன் என்று அவர் சொல்லுதார். அதனால் நீங்கள் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பை நீங்கள் கண்டு கொள்ள முடியும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கி உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும். இப்பேற்பட்ட அந்த விசுவாசமான அந்த வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது, வார்த்தை சொல்லும் மாத்திரமல்ல, அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆமாம், அங்கேதான் இரண்டாவது ஒரு ரகசியம் இருக்கு. அதை நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் இல்லை, அதில் முழு மனதோடு விசுவாசிக்கணும். நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும் என்று நீங்கள் அதை விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு குறை இருக்காது. நிச்சயமாகவே நடந்து தீரும். தேவன் அதற்காக அது கண்டிப்பாக நடக்கும், நூறு பர்சன்ட் நடக்கும். ஏனென்றால் அது அது தேவன் சொன்ன அந்த வார்த்தை ரகசியமானது. அவர் வார்த்தை நீங்கள் சொல்லி நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இந்த உலகத்தை நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். உலகத்தை நீங்கள் ஜெயிக்கணும் அப்படி என்றால் விசுவாசத்திலே வளர வேண்டும். தேவனுடைய வார்த்தையை எடுத்து அதை நீங்கள் அதிகமாக பேசி அதிலே நீங்கள் லயத்திருந்து ஒவ்வொரு நாளும் விசுவாச வாழ்க்கையை நீங்கள் வளர்க்க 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 முதல்ல அது உங்களுக்கு தோணாது. நீங்கள் அதை நீங்கள் அதை அதை வார்த்தையை படித்து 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 விசுவாச வாழ்க்கையில் நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு காரியம்னாலும் சரிதான், தேவனிடத்தில் நீங்கள் அதை சொல்லி அடுத்த நிமிஷத்தில் விசுவாசிக்கும் போது அது சில சொல் நொடிகளில் நடக்கும், சில நாட்களில் நடக்கும், மாதங்களில் நடக்கும். அது நிச்சயமாக ஆனால் நடக்கும். இந்த அற்புதமான ஜெயம் தருகிறவர் இந்த ரகசியத்தை கொண்டு கொடுக்கிறார். அதனால தான் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர்றார் தலைப்பில் தியானிக்கிறார். அவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார், அவர் நம்மை எப்படி வழி நடத்துகிறார், இதுதான் ரொம்ப முக்கியம்.
நீங்கள் பிரயாசம் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவர் உங்களுக்கு என்ன செய்கிறார், இந்த உலகத்தில் என்ன வைத்திருக்கிறார், என்ன செய்து வைத்திருக்கிறார். இந்த பூ ஒவ்வொரு நாளும் நீங்கள் நின்று இந்த இந்த பூமியை அண்டா சராசரியை பார்க்குறீங்க, அதற்கு நன்றி சொல்லுவீங்களா? தேவன் ஒவ்வொரு நாளையும் உங்களுக்கு அற்புதமாக ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு நாளையும் ஜெயம் கொள்கிற, ஜெயத்தை தருகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் வெற்றியாளனாக மாற வேண்டும், நீங்கள் வெற்றியாக சிறந்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி பார், உனக்கு ஒரு குறை இருக்காது, ஜெயம் தருகிறேன் உனக்கு என்று சொல்லி அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். புதிதாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து கர்த்தர் நம்மை எப்படி நேசிக்கிறார் என்று பார்த்து கொண்டு வருகிறோம். அதை தான் நாம் திரும்ப திரும்ப பார்ப்போம். அவர் எப்படியெல்லாம் நமக்கு செய்கிறார் என்று தொடர்ந்து பார்ப்போம். இன்று அவர் சொல்கிறார், நான் உனக்கு ஜெயம் தருகிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். ஜெயம் தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.